வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, மோர், காலிஃப்ளவரு, பாவக்காய், தக்காளி சட்னி, சுண்டைக்கடலை,
மோர், பாவக்காய், சுண்டக்கடலை, அது
அப்புறம்
சுண்டக்காய்,
சுண்டைக்காய், மோர் சுண்டைக்காய், அது மாம்பழங்கள், கனிகள், கனி நண்பர்களே. இது வந்து பழைய தட்டைப்பயிறு வெஞ்சனம். அதாவது சுட சுட சோத்துல பழைய தட்டைப்பயிறு குழம்பு போட்டு சாப்பிட்டா வக்காலி உலக லெவல் டேஸ்ட்டு. இது யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கி நான் சாப்பிட்றேன். அதை பார்த்து முத நான் குழம்பு வச்சுருங்க தட்டைப்பயிறு. அதை மறுநாள் அது அந்த குழம்பா இருக்கும், அப்படியே கெட்டியாயிரும். மறுநாள் காலையில் அதை சூடு பண்ணி அந்த சோத்துல போட்டு புனைஞ்சிக்கிட்டு வக்காளி அடித்து உருட்டி சாப்பிட்டோம்னா ஐயோ அவ்வளோ ஒரு இனிமை. ஏடி அப்பி இப்படி ஒரு அப்பு அவ்வளோ ஒரு இனிமையாகவும் டேஸ்ட்டாகவும் அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை எல்லாம் இந்த மதியான நேரத்தில் சந்திப்பதில் இந்த மதுரை மீசமணி மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பேசிக்கிட்டோம்னா ஊட அப்படின்னு நான் முத்துலட்சுமி நான் டென்ஷன் ஆயிடுவேண்டி.
இதுக்கு பேர் என்ன சொன்ன?
அன்பார்ந்த நேயர்களே, இந்த மதியான வேளைகளை உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போன வீடியோவில் நான் தமிழில் பேசுனது ரொம்ப அழகாக இருக்கு நீங்கள். அதனால இனிமேல் நான் தமிழில் தான் நான் பேச போகிறேன். ஆகையால் இருடி.
இப்போ நல்லா இங்கிலீஷில் பேசுனியா?
ஆகையால் இன்னொரு சும்மா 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 இருக்கியா? தெரியும், எது தெரிகிறா?
என்னமோ இங்கிலீஷில் பேசுனது மாதிரியே சொல்கிற.
ஏய்,
தமிழே ஒழுங்கா பேச தெரியாது உனக்கு, இதில் இங்கிலீஷ் வேற. இங்கிலீஷ் பேசுகிறார இங்கிலீஷ் இடிச்சு புடுவேன்.
சோத்த புரியுமோல ஒரு பேசு. அன்பார்ந்த நேயர்களே, என்னை யூடியூப் சேனலில் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களே, உள்ளங்களே, அழகான தமிழில் பேசும் எங்கள் அருமை நெஞ்சங்களே, அருமை குழந்தைகளே, எங்கள் தெய்வங்களே, எங்கள் உறவுகளே, உங்களை எல்லாம் இந்த மத்த மட்டியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
சபா,
அண்ணன்களே, தம்பிகளே, அம்மாக்களே, சித்தப்பாக்களே, மாமாக்களே, என்னை ஈன்றெடுக்காத என் தாய் குலங்களே, இந்த மதிய வேளையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மதுரை மீசமணி.
உனக்கெல்லாம் சோறு போதும், அவ்வளோ போதுமியா?
என்னடி கொஞ்சம் கொஞ்சமாக போகிற? ஏன்னா எனக்கு பழைய வஞ்சனம் குடி, இதெல்லாம் நீ சாப்பிடு.
மோர்
நண்பர்களே, இந்த பழைய தட்டைப்பயிர் வஞ்சனம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். நம்மள களி புனஞ்சிக்கிட்டு அடிச்சு முடிச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மோர் வேணாமா?
அதெல்லாம் போடுறி, போய் குடி. அப்படியே புனஞ்சிக்கிட்டு சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து யாருக்குன்னா, என் நாட்டை விட்டு குடும்பத்திற்காக வெளிநாட்டில் வாழும் என் அன்பு தமிழர்களை உங்களுக்காக இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் சாப்பிட்றேன், எதுக்காகனா உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் வந்து வெளிநாட்டுக்குன்னு நீங்கள் வந்து ஒரு ஃபீலாக இருக்க வேணாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம மீசமணி என்ன நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். கண்டிப்பாக நண்பர்களே, நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வாங்க, இந்த தட்டைப்பயிர் குழம்பு வச்சு அந்த வீடியோ பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. சத்தியமாக நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஃபீலிங்கும் உங்கள் வீட்டில் இருக்க ஃபீலிங்கும் உங்களுக்கு வரும். ஏன்னா இந்த மாதிரிலாம் யாரும் வீடியோ போட முடியாது. தட்டைப்பயிர் குழம்பு வச்சு யார் பழைய குழம்பு வச்சு அதை பதப்படுத்தி காலைல வீடியோ போட முடியும்? நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டு. சொல்லல. தண்ணி வந்துருக்கியா?
வெறும் கேட்பான மோர் மோர் இருக்கியா?
ஆனால் இவ்வளோ கெட்ட புத்திங்க. நான் வீடியோ தான் சொல்கிற சத்தியமா.
மோர் குடிங்க நண்பர்களே.
மோர் குடிக்க புருஷங்களேன்னு சொல்லி சொல்லு. மோர் குடிக்க புருஷன் சி, அது எல்லாத்தையும் சேரும். புருஷனேன்னு சொல்லு. ஏங்க ஒரு ஒரு
யோ மோர் குடியா, பேசாதயா, பேசாத.
ஒரு இருடி இல்லையே, அதை ஒரு சொல்லாம விட மாட்டேன். ஒரு பெண்மகள் என்ன பண்ணணும், நம்மளை சோறு போட்டோம்னா முதல்ல வந்து தண்ணி வைக்கணும். அதுதான்
தண்ணி எடுத்து வச்சேன் நண்பர்களே, இவர் எடுத்துட்டு போய் கையை கழுவிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாரு.
மூஞ்சில் பொய் சொல்கிறான் போல.
பொய் நீ பேசாதயா.
ஏ சத்தியம் பண்ண சொல்லுங்க. ஏ சத்தியம் பண்ணு, நான் செத்து போயிடுடி. ஏ சத்தியம் பண்ணுறி. எப்படி பொய் பேசுகிற பாருங்க.
அதானே இப்ப சொன்னலையா?
நான் என்ன ஒரு உங்களுக்கு அதாவது நான் சொல்கிறேன், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நான் நிறைய நாள் வந்திருக்கேன். ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காரு விக்கெட் செத்து போயிடுடி. கேட்க மாட்டுறாங்க போல. தண்ணி மோது வைக்கணும். நான் இல்லை, எந்த பெண்மணி என் தங்கச்சி இந்த வீடியோ போகிற அன்பு தங்கச்சிகள், அக்காமார்கள், என் சகோதரிகள் எல்லாரும் என்ன பண்ணணும்னா, வீட்டில் முதல் சாப்பாடு போட்டோன்னா
அப்படியே கேமராவை திருப்பி காமிக்கிறேன். அங்க பாருங்க, செம்புல தண்ணி இருக்கா இல்லையான்னு பாருங்க. இவர் எடுத்துட்டு போய் கை கழுவிட்டு அந்த வச்சுட்டு வந்துருக்காரு.
பொய் சமாளிக்க முடியாது. உன் மூஞ்சில் பொய் தெரியுது.
பொய்யா பேசாதயா,
ஆக்ஷன், இது ஆக்ஷன் மேடம், பயங்கர ஆக்ஷன். அதாவது ஒரு பொய் சொன்னால் 100 பொய் பேசினான்.
பொய்யாத பேசுறாரு. என்னதான் பண்றது?
இந்த வீடியோ பார்க்கும் வெளிநாட்டு வாழ் தமிழர்களை எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உள்நாட்டு வாழ் தமிழர்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் எனக்கு ரொம்ப ஏக வரவேற்பாக இருக்குது. வெளிநாட்டில் வாழ் தமிழர்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் எனக்கு பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோ போட முடியுமா? எனக்கு ஏதாவது வையே.
எடுத்துக்கோயா.
காலிஃப்ளவர் இருக்குது, பாவக்காய் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, சுண்டை வத்தல் இருக்குது.
அதாவது உலகத்தில் நாடு ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு நாடு. இந்த நாட்டில் நம்மளும் ஸ்பீடாக பயணம் பண்ணக்கூடாது, மெதுவாக தான் போகணும்.
ஏய்
அப்பா இருடி, ரொம்ப நாளாச்சு குசு விட்டு. இன்னைக்கு ஒரு குசு விட்டா என்னவா பெரிய இப்போ மாதிரி பேசுவேன். என்ன மனுஷன் ஏன் குசு விடாது நண்பர்களே? இயற்கையின் சீற்றத்தை யாரும் அடக்க முடியாது.
நல்லது இல்லை உனக்கு.
வீசிச்சா சொல்லு, வீசிச்சா இப்போ போட்ட குசு வீசிச்சா சொல்லு. வீசுனா செருப்படுத்தாடி, அது கேசுடி.
வாய முடியா
ஏர் போகிறதுக்கு பெரிய இப்போ மாதிரி பேசுகிற. குசு விட்டா என்ன தப்பு? நீங்களாம் குசு விட மாட்டியா? ஏன் நண்பர்களே நீங்கள் இரு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் குசு விட மாட்டீங்களா? என்ன இதெல்லாம் இயற்கை, இதுக்கு போயெல்லாம் கோவப்படக்கூடாது, முகம் சிரிக்கக்கூடாது. குசு விட்டா அப்படியா அப்படி சிரிச்சுட்டு போயிடணும். ஆ இதுக்கு போயிட்டு யோ சீக்கிரமா அங்கே 7 படி சரக்கு இருக்கு குசு வட்டி. என்ன நண்பர்களே, நம்ம இயற்கையை நம்ம உண்மையாக போடுற டர்ட்டு ஒருத்தர் நான் நசுக்கிட்டு போயிரு, ட்ரிப் நசுக்கிட்டு போயிடுவான். எவனே தெரியாது கலா நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மள மாதிரி ஓப்பனாக யாரும் இருக்க முடியாது நண்பர்களே. ஓப்பன் ஓப்பன் தட்டு வர்ற ஓப்பன் பிளேஸ் தான் மீச பண்ணி என்னைக்குமே.
போட்டுக்கிட்டு எப்படியெல்லாம் சமாளிக்கிற.
அது என்ன பார்க்குற தெய்வங்களுக்கு தெரியும். சார் சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த மாங்காய் சீனி மிட்டாய் மாதிரி இருக்குது, அவ்வளோ இனிப்பாக இருக்குது. சுகர் வந்து சாப்பிட்டேன் வெக்கலை ஆள் அவுட்டு, அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது.
ஆனால் சுகர் வந்தவங்க எல்லாமே விரும்பி வந்து மாம்பழத்தை தான் சாப்பிட்றாங்க.
எல்லாருமே.
நான் நிறைய பார்த்துருக்கேன் நண்பர்களே, சுகர் வந்தவங்கெல்லாம் மாம்பழத்தை விட்டு வேணாம்.
மாம்பழம், வாழைப்பழம், அந்த மூணு கனி சொல்லுவேன். என்ன மூணு கனி? மா, வாழை, பலா, ஆனால் அந்த சுகர் வந்தாளுகளை பார்த்தா என் கூட வீடியோ பண்ணுவாங்க ஐயா, வெள்ளியட்டி ஐயா, கணக்குள்ள ஐயா, அந்த ஆளாக வாழைப்பழத்தை விட்டு வெளுக்கிறாங்க மனுஷன்.
மா, பலா, வாழை.
மாம்பழத்தை சப்பி சப்பி சாப்பிட்றாப்புல. ம் ஐயோ மோருக்குள்ள பழம் விழுந்து வச்சு நான் என்ன பண்ணுவேன்? நீ வெட்டி வச்ச வள்ளல் அப்படி வச்சுருக்கடியே. சூப்பராக அப்படி மாம்பழம்.
ஏ வீடியோ விட்டு எந்திரிச்சு ஓடியே போயிடுவேன்.
நான் என்ன சொன்னேன்? குசு விட்டா ஆ சரி அப்படியா, ம் சரி ஓகே அப்படின்னு போயிடணும் ரிலாக்ஸாக. அதுதான் அழகு. என்ன நண்பர்களே? நண்பர்களே,
அதுக்காகவே இவரை வீட்டை விட்டு வெளியே துரத்துறோம் நண்பர்களே. நான் இப்போ குட்டடிக்கிறேங்க.
இல்லை காது ஊத்தாருங்க. அதாவது நம்மள அவன் குசு வரலன்னு ஆஸ்பத்திரி போறியா, அங்கே போகிறேன் இங்கே போறியா, ஏறு போலேன்ட்டு உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும். ஏறு வந்தால் விட்டுறணும், வெக்கப்படக்கூடாது. வெக்கப்பட்டால் வாழ்க்கை வீணாகி போயிடும். அது மாதிரி சிறுநீர் ஒன்றுக்கு நம்மளுக்கு எப்பயாவது நெருக்கினா உடனே பாஸ் பண்ணிடணும். அதை அடக்கி வச்சங்க அதுக்கு பேர் தான் கல்லடப்பு வந்துடும். கல்லடப்பு வரணுமா வேணாமா? வரக்கூடாது. எங்கன ஒன்றுக்கு தான் ஜாஸ்தி அடிச்சு விட்ருங்க. அதுதான். சிரிக்காதடி, சிரிக்காத சிந்தி. எப்பயுமே முத்துலட்சுமி இது வந்து லேடிஸ்க்கு அவ்வளோ வராது, பெண்களுக்கு வராது கல்லடப்பு அதிகமாக, ஆண்களுக்கு தான் வரும். முந்தானத்தை பொறுத்த ஒரு ஊருக்கு போயிருந்தேன். ஒரு பெரியவர் நெருக்கிறா மனுஷன் நெருக்கிறா என்ன அப்படின்னு கேட்டேன். என்னப்பா வகுத்த கட்டிடுச்சுப்பா, போய் பப்பாளி வாங்கி சாப்பிடியா அப்படின்னு சொன்னேன். பப்பாளி வாங்கி சாப்பிட்டா கொய்யா பழம் வாங்கி சாப்பிடியா சாப்பிட்டாப்புல அடிச்சு நொறுக்கிடுச்சான். சொல்கிறாப்புல, தம்பி நீ நல்லா இருக்கிற மீசமணி, நீ சொன்ன பப்பாளியும் கொய்யா வாங்கி சாப்பிட்ட கலகலகலன்னு.
யோ
இல்லடி உண்மைடி இதெல்லாம்.
நீ இப்ப பாருவே.
நண்பரே, வகுத்த கட்டுச்சான். பப்பாளி பழம் கொய்யா பழம் சாப்பிடுங்க, இயற்கையை அப்படியே சீற்றத்தை அடிச்சு விட்டு போயிடும்.
யோ ஏயா நீ என்ன சாப்பிடும் போது ஏன் இந்த அநியாயம் பண்ற?
ஏய் லூசு, ஏய் இந்தரி, இது வந்து ஒரு தத்துவம், இது உண்மடி. இது உனக்கு உனக்கு
உண்மைதாயா? அதை சாப்பிடும் போதே சொல்லுவியாயா சர்ருன்னு போகுதுன்ற, கலகலன்னு போகுதுன்ற.
அது அது பஸ்ஸு போக்குவரத்து பஸ்ஸு ஓடாமல் சர்ருன்னு ஓடாம ஏ சர்ருன்னு போகுன்றீங்க, அப்புறம் டுர்ருன்னு ஓடாமல் கோவப்படுறீங்க. அது டர்ரு, இது புர்ரு.
ஐயோ,
என்ன நம்மளே பண்ண இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, என்னடா அப்படி பேச நினைக்காதீங்க. இதெல்லாம் உண்மையாக நடக்கிறது. உங்களுக்கெல்லாம் உடம்பு வயிற்றை கட்டுச்சுன்னா சீரியஸாக சொல்கிறேன், கொய்யா பழம், அப்புறம் இந்த வாழைப்பழங்கள், நாட்டு பழங்கள், பப்பாளி பழங்கள் இதெல்லாம் சாப்பிடுங்க. எப்பயுமே உடம்புல கழிவு இருந்தால், உடம்புல கெட்ட கழிவு இருந்தால் தான் நோய் அதிகமாக பரவும். சத்தியமாக நான் போல் நான் டாக்டர் இல்லை, சாதாரண ஒரு மனிதன். எனக்கு பெரியவங்க சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கே தெரியாது, நான் சொல்ல தெரியணும்னு அவசியம் இல்லை. வாழைப்பழம் பப்பாளி பழம்லாம் ரெகுலராக எடுத்துக்கோங்க, நல்லது. சுகர் வந்தவங்க நீங்கள் எடுத்துக்கோங்க, டக்குன்னு போய் சேரலாம். இந்த நாட்டை அவங்ககிட்ட வாழ்கிறத விட பட்டா அடி வாங்கி நான் சாகிறத விட என்னால் சுகர் வந்து நான் டெய்லி வாழைப்பழம் தின்னு சாகிறேன். இன்னொரு சுண்டக்காய் வர்றா.
சுண்ட வத்தல் நல்லது, அதை திங்கிறியா நீ எல்லாம்?
சூப்பராக இருக்கு. சோத்த போறியா? அடுத்த ரவுண்டு போடு.
டயட்ல இருக்கேன்னு சொன்னா
அதெல்லாம் கிடையாது. ஒரு ஏங்க ஒரு புருஷனை ஜோரப்படுத்துமா பாருங்க. இவ என்னங்க மனுஷி சாப்பிட வேணாம்னு சொல்கிறா. எனக்கு பார்த்து கவனிச்சுட்டு சாப்பிடணும்ல.
அவருக்கு கை இல்லையா நண்பர்களே? இப்போ எனக்கு எப்படி கை இருக்கு? நானா தானே போட்டு சாப்பிட்டேன்.
எப்படி எப்படி பயந்தா வந்து அடிச்சு போடுவேன். உண்மையிலேயே விழுங்க பாருங்க பாரு
அடேங்கப்பா,
நண்பர்களே, உள்ள பழம் விழுந்துச்சு நண்பர்களே. சே, அந்த பழம்
இதுக்கு பேர் தயிர் மாம்பழம், மோர் மாம்பழம்.
சரி, இந்த கூட்டு வச்சுக்கிறோம் கொஞ்சோண்டு, நல்லாயிருக்கும்.
ஊறுவாய் வச்சுக்கோ, ஊறுவாய்.
இந்த மாம்பழத்தை எடுத்துட்டு. ஆஹா, மோருக்குள்ள விழுந்த மாம்பழம். ஆனால் உண்மையிலேயே நண்பர்களே, என்னதே நான் எவ்வளோதான் சண்டை விட்டாலும் சரி நண்பர்களே, என் பொண்டாட்டி என்னைய விட்டு கல்யாணம் பண்ண நாள்லேருந்து இது வரைக்கும் ஒரு நாள் கூட கோச்சிட்டு போட நண்பர்களே. எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி நமக்கு? எத்தனை வருஷம் ஆச்சு?
2013 நண்பர்களே.
13. சத்தியமாக நம்மளே, நான் சும்மா சொல்லலை. எவ்வளோ சண்டை வந்திருக்கு, என்னமோ வந்திருக்கு. என் பொண்டாட்டியை ஒரு நாள் கூட நான் கோச்சிட்டு போக விட்டதில்லை அவங்க அம்மா வீட்டுக்கு. இதுதான் உண்மை. கேளுங்க, நான் உடனே சொல்கிறேன். இன்னைக்கு உண்மை சொல்கிறேன்.
போயிருவேன் நண்பர்களே. அவர் கதவு பூட்டி சாவி எடுத்து பைக்கில் போட்டுக்கிறாரு. சண்டை வந்தோடனே முதல்ல போய் கேட்ட பூட்டி சாவி எடுத்து பைக்கில் போட்டு வச்சுக்கிறாரு.
உண்மைதான், உண்மைதான்.
அதே உண்மை.
அப்புறம் போயிட்டு எனக்கு கூப்பிட முடியாது, அலைச்சல் ஆறு. ஆனால் போக மாட்டான். அப்படியே போனாலும் பஸ் ஸ்டாண்ட் வரையும் போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா பிள்ளை இருக்குல்ல, நல்லவங்க என் முன்னாடி போவான்.
பாத்தியா பாத்தியா, மிளகா வேணுமா?
உண்மையிலேயேங்க மனைவி கிடைப்பதில் இறைவன் கொடுத்த வரம்ங்க. ஆனால் எனக்கு மாதிரி ஒரு முட்டா பொண்ணு, இந்த மாதிரி ஒரு மனைவி அமைதி எப்படி? என் பொண்டாட்டி அப்படியே அழகு, செம்ம அழகாக இருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி கேஆர் விஜயா பார்த்துக்கிட்டா, கேஆர் விஜயா அந்த மாதிரி இருப்பாங்க. சிரிச்சா பாரு குழி விழுகுங்க, அவ்வளோ அழகாக இருந்தான். இனிய கல்யாணம் பண்ணி குண்டாகி விட்டா பாவம். ரெண்டு பிள்ளை பார்த்தா சரிங்க, வருத்தமாக இருக்குது.
பாத்தியா பாத்தியா,
விஜய் நான் நடிகர், சினிமாவில் பெரிய நடிகராகி உனக்கு எல்லாம் சரிடி.
என்ன அப்புறம்
ம்
ஏய், மோர் சோறு பாவக்காய் வச்சு சாப்பிடியா?
ஐயோ, என்னடி இனிப்பு மாம்பழமும் இதுவும் கொடுத்தா ரெடி.
எது எது நல்லதோ அதெல்லாம் நீ திங்காத. பாவக்காய் வந்து அவ்வளோ நல்லது. வாங்கும்போது சண்டை போடுற, காப்படி வாங்கினா அரைப்படி வாங்குடின்னு சண்டை போடுறாரு நண்பர்களே. காப்படி 50 ரூபா விற்கிது.
யாருக்காக சொல்கிற? உனக்காக நீ சாப்பிடுவ.
இதில் 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு வாங்க சொல்கிறாரு. எங்கே போய் வாங்குறது? அதை வாங்கினதை திங்கணும்ல.
நீ சாப்பிடு.
நான் சாப்பிடுவேன், எனக்கு பாவக்காய் பிடிக்கும் நண்பர்கள்.
உனக்கு தான் வயிற்றுக்குள்ள நிறையா பூச்சி இருக்குது. நைட்டு கிருப கிருப கத்துது. நீ சாப்பிட.
ஏய்
சொல்கிறா நம்மள.
வேணாம்ன்றக்கா.
என்னையா வயிற்றுல கிருபு கிருபு சவுண்டு வருதியா?
ஏய் நல்ல மரியாதை இல்லை.
செபிக்கிறார். இப்போ பூச்சி அதிகமாக இருக்குது, புழு. அதெல்லாம் விற்கிற சாப்பிடு சரியா இருக்கும்.
பூச்சி அதிகமாக இருந்தால் செமிச்சிடும் சீக்கிரமாகவே. அது தெரியுமா?
அம்மா
முட்டு நல்லா
எங்கள் அம்மா நினைக்கிற ஒரு அம்மா,
சோப்பு வாங்கி கொடுக்கலன்னு நினைக்கும்.
எங்கள் அம்மாவுக்கு சோப்பு வாங்கி கொடுக்கும் வையுது நம்மள. ஒரு சோப்போட வாங்கி தர மாட்டாங்க, என்னடா அப்படி இப்போ நம்ம
ஒரு வாரமாக சோப்பு கேட்குதே, போய் வாங்கிட்டு போய் கொடுக்குறியா நீ?
நீ போகணுடி, எங்கே வேலை வந்துடுது அங்கிட்டு.
ஆ
உண்மையில முடியல நண்பர், 2 நாளாக காய்ச்சல் மாதிரி இருந்தது. சூப்பராக இருப்பாங்க. ஓகே நம்மளே மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடன் விடைபெறுவது Madurai Meesai Mani, என் செல்ல குழந்தை மது பாப்பா சரிமி, அன்பு மனைவி முத்துலட்சுமி KR Vijaya.
கேரு தேமா சண்டைக்கு இருப்பது. பாய் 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 பாய்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி டுருன்னு ஓட்டுங்க.
துருன்னு ஓட்டுங்க மது டைலாக்.
சுச்சு சுச்சு சுச்சு.